ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadhi next week என்னப்பா நடக்கும் அப்படின்றது ஒரு கேள்வி தான். எஸ், ப்ரிவியூலுமே காமிச்சிருந்தாங்க. நம்ம காவேரி வந்துட்டு யமுனா கிட்ட போயிட்டு கேட்டு விசாரிக்கிற மாதிரி. எஸ், யமுனா பற்றின எல்லா விஷயமே வீட்டுக்கு தெரிஞ்சாச்சு. பட் காவேரியுமே அந்த இடத்துல சைலண்டாக சமாளிச்சிட்டாலுமே கூட அவங்களுக்கு ஒரு குழப்பம் வந்திருக்கும், ஏன் வந்து இந்த மாதிரிலாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. கங்கா இந்த விஷயத்தில் ரொம்ப கிளியர். அதே வகையில் இப்போ காவேரிக்குமே அந்த டவுட் வந்திருக்கு. எஸ், இவங்களை தனியாக கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யமுனாவுமே எல்லா விஷயத்தையும் சொல்கிற மாதிரி தான் வந்து அந்த ப்ரிவியூல இருந்துச்சு. மீனிங் நான் வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்லாம் கூட சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னொரு பக்கம் இது இவங்க பேசிட்டு இருக்கிறத ராகினி வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எஸ், இவங்க ஒட்டு கேட்கறாங்க அப்படின்ற பட்சத்தில் போயிட்டு எல்லாத்தையும் உண்மையை பற்ற வச்சிருவாங்களா, இந்த மாதிரி யமுனா வந்து லவ் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ராகினி எது பண்ணாலும் அது நமக்கு பாசிட்டிவாக தான் வந்து முடியும். ஏன்னா வந்துட்டு இந்த விஷயம் விஜய்க்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லும்போது யமுனாவும் அவங்களும் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு ரூட் ஃப்ரீ ஆயிரும் அப்படின்னு விஜய் எதுவும் பிளான் பண்றாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னொரு பக்கம் நிவின்க்குமே கூட, ஏன்னா இவ்வளோ நாள் வந்துட்டு யமுனா என்னதான் பிளான் மனசுல நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியாம நிவின் பழகிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் அவர் சைட்லேருந்து கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வருவாங்களா அப்படின்றது எனக்கு கிளியராக புரியல. ஏன்னா அங்கே வந்துட்டு நிவின் சொல்வார் கண்டிப்பாக, இல்லை நான் வந்து இது பண்ண மாட்டேன், காவேரி வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்துருவா, அதனால நான் அவ கூட வாழ்றேன் அப்படின்னு ஏதாவது சொன்னாருன்னா காவேரியுமே இங்கே வந்து ஜஸ்டிஃபை பண்ணிடுவாங்க, இல்லையே நான் அப்படி சொல்லவே இல்லையே. இதுக்கு இவங்க வந்து இன்னொரு பக்கம் கிளியர் பண்ணிடுவாங்க, இல்லை என் கூட என்னால் உன் கூட வாழ முடியாதுன்றதை சொல்லிடுவாங்க. ஏன்னா நிறைய டைம் வந்து காவேரி சொல்லுவாங்க, அந்த வாழ்க்கை வந்து முடிஞ்சிருச்சு, ஸோ முடிஞ்சு போன வாழ்க்கையில் நான் எதுக்கும் திருப்பி போக போகிறது கிடையாது அப்படின்றத சொல்லிடுவாங்க. பட் நிவின்க்கு இந்த டைம் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா காவேரி திருப்பி வரமாட்டாங்க. ஸோ நமக்கு அட்லீஸ்ட் நம்மளை விரும்புகிற பொண்ணாச்சும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிவின் எதுவும் பிளான் பண்ணுறாரா அப்படிங்கிறது இருக்குது. எனவே ஒரு பெரிய ஸ்டோரி, பழைய நிறைய குழப்பங்கள் வேற இருக்குது. எப்படி இதை ஒவ்வொன்றா சிக்கல் எடுக்கிறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதே போல் விஜயன் காவேரியுடைய சீன்ஸ் குட்டி குட்டியாக இம்ப்ரூவ் ஆகுது இந்த நேரத்தில். ஸோ விஜய்க்குமே இந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும்போது ஒன்று சேர்த்து வைக்க நினைக்கணும். யமுனா நிவின் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக ஆப்வியஸாக விஜயன் காவேரி தான் பேர் அப்படிங்கிறது விஜய்க்கு கிளியராக புரிஞ்சிடும். ஸோ இதுக்கப்புறம் அவருமே கொஞ்சம் வருத்தப்பட தேவையில்லை, விஷயங்கள்லாம் பேச தேவையில்லை அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணுவோம் எந்த மாதிரி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ராகினியுமே கொஞ்சம் இதுக்கப்புறம் அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வில்லி மூடில் ஸ்டார்ட் ஆகணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் காமெடியாக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் பியூர் வில்லியாக மாறிடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு மேக்கிங்காக தான் நானுமே வெயிட் பண்ணுறேன். இன்னொரு பக்கம் யமுனாவுமே அவங்க பண்ண தப்ப உணர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த சண்டைகள்லாம் பார்த்தப்ப தெரிஞ்சிடும், ஐயோ நம்மளே வந்து நம்ம அக்காவோட வாழ்க்கைக்கு ஏதாவது பண்ணிட்டோமோ அப்படின்றத அவங்க சைட்லேருந்து யோசிக்கிற மாதிரியும் ட்ராக்ஸ் கொண்டு வரலாம். ஸோ வெயிட் பண்ணுவோம், மகாநதியில் நிறைய இருக்குது. ஸோ பார்க்கலாம். இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.